நாங்கள் டெஸ்ட் சீரீஸில் மட்டும் இல்லைம்மா, ஓடிஐ சீரீஸ்லையும் மாஸ் காட்டுவோம். இப்படி வந்து ஸ்ரீலங்கா கெத்தா சொல்கிற மாதிரி தான் இன்னைக்கு மேட்ச்ல பங்களாதேஷ் அசால்ட்டா வீழ்த்தி 99 ரன் வித்தியாசத்தில் வின் பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு ஸ்ரீலங்காவுக்கும் பங்களாதேஷ்க்கும் நடந்த மூணாவது ஓடிஐ மேட்ச்ல ஸ்ரீலங்கா தான் டாஸ் வின் பண்ணி ஃபர்ஸ்ட் பேட்டிங் வந்து சூஸ் பண்ணாங்க. நிசன் மதுஸ்கா மட்டும்தாங்க வேகமா அவுட் ஆனாரு. பத்தும் நிசங்காவும் குசால் மெண்டிஸும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாங்க. அந்த பார்ட்னர்ஷிப் அப்படியே கண்டினியூ ஆக நினைக்கும் போது பத்தும் நிசங்கா தாங்க அவுட் ஆனாரு. குசால் மெண்டிஸு நான் செஞ்சுரி அடிக்காம இந்த இடத்த விட்டு காலி பண்ண மாட்டேன், நான் செஞ்சுரி அடிச்சே தீருவேன் அப்படின்னு மனுஷன் வேற லெவல் இன்னிங்ஸ் வந்து கொடுத்தாருங்க. இவர் தான் செஞ்சுரி அடிச்சாருன்னு பார்த்தா கேப்டன் அசலங்கா இருந்துக்கிட்டு குசால் மெண்டிஸ் செஞ்சுரி அடிச்சா நான் ஹாஃப் செஞ்சுரி அடிப்பேன், நானும் ஒரு சூப்பரான இன்னிங்ஸை கொடுப்பேன்னு சொல்லி அவரோட பங்குக்கு அவரும் வந்து அதிரடியான ஆட்டத்தை வெளிப்படுத்தினாரு. இவங்க ரெண்டு பேரோட அதிரடினால ஸ்ரீலங்கா 50 ஓவர் முடிவுல 285 ரன் வந்து எடுத்தாங்க. இந்த ஒரு ஸ்கோரை பார்த்தோன்னே நம்ம என்ன எதிர்பார்த்தோம் அப்படின்னா, ஸ்ரீலங்கா இவ்வளோ பெரிய டார்கெட்டை கொடுத்துருக்காங்க, இதை என்ன பங்களாதேஷ் சேஸ் பண்ணவா போறாங்க? சரி, இவ்வளோ பெரிய டார்கெட்டை சேஸ் பண்ண முடியலன்னா கூட பங்களாதேஷ் வந்து இந்த மேட்ச்ல டஃப்பாவது கொடுப்பாங்க அப்படின்னு தாங்க வந்து எதிர்பார்த்தோம். ஆனால் இன்னைக்கு மேட்ச்ல நடந்ததே வேற. வழக்கம் போல் அசிதா பெர்னாண்டோ வந்து நான் தான் தன்சிர் ஹாசனோட விக்கெட் எடுப்பேன்னு சொல்லிட்டு மொதல் விக்கெட்டை எடுத்து ஆரம்பிச்சு வச்சாரு. சரி, அவர் போனால் என்னப்பா, சாண்டோ நல்ல ஒரு இன்னிங்ஸை கொடுப்பாருன்னு பார்த்தா அவரும் அடுத்த ஓவர்ல சமீராவோட பால்ல வந்து டக் அவுட் ஆயிட்டாருங்க. மாற்றி மாற்றி பங்களாதேஷ்க்கு சீட்டு கட்டு மாதிரி விக்கெட் போய்கிட்டே இருந்துச்சு. என்னதான் ஒரு பக்கம் விக்கெட் போனாலும் ஹிரிடாய் மட்டும் நின்று நான் ஒன் மேன் ஆர்மியாக நின்று போராடுவேன்னு சொல்லிட்டு அவர் ஒரு பக்கம் ஹாஃப் செஞ்சுரி அடித்து அசத்துனாரு. ஆனால் அவர்னாலையும் தொடர்ந்து கண்டினியூவாக விளையாட முடியலங்க. அவரும் சமீராவோட பால்ல வந்து போல்ட் ஆயிட்டாரு. இதனால இன்னைக்கு மேட்ச்ல பங்களாதேஷ் வந்து வெறும் 186 ரன்னுக்கே ஆல் அவுட் ஆயிட்டாங்க. இதனால இந்த மேட்சை ஸ்ரீலங்கா ரொம்ப கம்ஃபர்டபுளாக 99 ரன்னு வித்தியாசத்தில் வின் பண்ணிட்டாங்க. இந்த அளவுக்கு ஸ்ரீலங்கா கம்ஃபர்டபுளாக மேட்சை வின் பண்ணியிருக்காங்க அப்படின்னா இதுக்கு காரணம் அவங்களோட சூப்பரான பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் தாங்க. இன்னைக்கு அசிதா பெர்னாண்டோ, சமீரா ரெண்டு பேருமே நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து ஆள் ஆளுக்கு 3 விக்கெட் எடுத்து அசத்திருக்காங்க. ஸ்டார்டிங்லேருந்தே நல்ல பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து அடுத்தடுத்து அதே மாதிரி கண்டினியூ பண்ணனால தான் இந்த மேட்சை ஸ்ரீலங்கானால இவ்வளோ கம்ஃபர்டபுளாக வின் பண்ண முடிஞ்சுச்சு. இப்போ இந்த மேட்சை ஸ்ரீலங்கா வின் பண்ணது மூலமாக பங்களாதேஷ்க்கு எதிரான ஓடிஐ சீரீஸை 2-1 அப்படின்ற அடிப்படையில் வந்து வின் பண்ணிட்டாங்க. உண்மையிலே ஸ்ரீலங்கா பங்களாதேஷ்க்கு எதிராக ஒரு சூப்பரான பர்ஃபார்மன்ஸை கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். ஏன்னா டெஸ்ட் சீரீஸ்லேயும் வின் பண்ணிட்டாங்க, ஓடிஐ சீரீஸ்லேயும் வின் பண்ணிட்டாங்க. இனி T20 மட்டும்தான் வந்து பாக்கி இருக்குது. ஸ்ரீலங்கா வந்து பாராட்டி ஆகணுங்க. ஏன்னா இதே ஓடிஐ வேர்ல்டு கப்பில் பங்களாதேஷ்க்கு எதிராக மோசமான பர்ஃபார்மன்ஸை கொடுத்து தோத்தாங்க. இதனால தான் அவங்களால சாம்பியன்ஸ் ட்ராஃபி கூட விளையாட முடியாமல் போச்சு. ஆனால் நாங்கள் வந்து இப்போ ஓடிஐல கம்பேக் கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சூப்பரான பர்ஃபார்மன்ஸை ஸ்ரீலங்கா வந்து கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இனிமேல் வரப்போகிற மேட்ச்சில் ஸ்ரீலங்கா என்ன மாதிரி ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுக்குறாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நடந்த இந்த மேட்சை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.